ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கங்க. இது எல்லாமே கிளாஸ் ஒயர்ஸுங்க. ரொம்ப அருமையான கலர்ஸ் இருக்குது பாருங்கள் நம்மக்கிட்ட. இதெல்லாம் வந்து நியூ கலெக்ஷன்ஸ். ரொம்ப நல்ல ஒரு அழகு கலர்ஸ் எல்லாம் இருக்குது. கிளாஸ் ஒயர் தேவைப்படுறவங்க வாங்கிக்கோங்க. இது பாருங்கள், ஆலிவ் க்ரீன் மாதிரி இருக்கும். ரொம்ப நல்ல க்ரீன், என்ன அழகாக இருக்குது பாருங்கள். ஒவ்வொரு கலராக நம்ம பார்க்கலாம். இது வந்து பியூர் ஒயிட்டுங்க. சின்ன சின்ன பட்டனாக வரும் இதில் பாருங்கள், பியூர் ஒயிட் இது. இது பாருங்கள், ரெட்டுங்க. ரொம்ப நல்ல ஒரு டார்க் கலரில் இருக்கிற ரெட்டு, ரொம்ப நல்லாயிருக்கும் அது. எல்லோ பாருங்கள். இது எல்லாமே கிளாஸ் ஒயருங்க. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துன்னு கிளாஸ் ஒயரு இருக்கிறத நீங்கள் அப்படியே எடுத்துன்னு வந்தீங்கன்னா நான் சொல்வேன். நிறைய வீடியோஸ் போடுறதுனால தெரியுறதில்ல அந்தந்த ஒயர் போடுற நிறைய ஒயருன்ட்டு. இது வந்து பேபி பிங்க்கு பாருங்கள், ரொம்ப நல்ல ஒரு கலர். இதெல்லாம் கூட போட்டிங்கன்னா நல்லா இருக்குங்க. இதெல்லாம் டிஃப்ரெண்ட் கலரில் வாங்கியிருக்கிறேன் நான். இது பாருங்கள், பேபி ஆரஞ்சு மாதிரி வரும். இது லைட் கலர், இது கொஞ்சம் டார்க் கலர். இதில் பாருங்கள், பேபி ஆரஞ்சு மாதிரி இருக்கும். கிட்ட பாருங்கள், தெரியுது பாருங்கள். இப்போ இது வந்து டார்க் கலர், இது லைட் கலர். நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துன்னு வந்து வாங்கிக்கலாம். ரொம்ப நல்ல ஒரு கலர்ஸ் எல்லாம் போட்டிருக்கிறேன். இது பாருங்கள், ஆரஞ்சு போட்டிருக்கிறேன் பாருங்கள். இது வந்து ஆரஞ்சு. ஆரஞ்சுனா டார்க் ஆரஞ்செல்லாம் கிடையாதுங்க. நம்ம அந்த வெந்தயத்தில் வரும் பார்த்திங்களா, அந்த கலர் ஒரு மாதிரி கொஞ்சம் டார்க்காக இருக்குமே, அந்த மாதிரி இருக்கிற கலர். இது பாருங்கள், இது வந்து பீச் கலரில் வரும் பாருங்க. உங்களுக்கு கிட்ட பார்த்தீங்கன்னா அப்படி தெரியுது வீடியோவில். இது வந்து பீச் கலரில் இருக்கும். ரொம்ப நல்லா இருக்குங்க. இதுக்கு கலர்லாம் புது புதுசாக வைக்கணும் போலக்குது நான். இது பாருங்கள், இந்த நெல்லிக்காய் கூட போடுறதுக்கு கிளாஸ் ஒயரில் போடுறதுக்கு ரொம்ப அருமையாக இருக்கும். இது வந்து பிஸ்தா க்ரீன், ரொம்ப நல்லா இருக்குது பாருங்கள். இது எல்லாமே கிளாஸ் ஒயர் தாங்க. இது பாருங்கள், நான் சொன்னேன் பார்த்தீங்களா, ஆரஞ்சு சொன்னேன்னா இதில் ரெண்டு கலர் இருக்கும் பாருங்கள். இதுதான் ஆரஞ்சு. இது வந்து அந்த வெந்தய கலர், வெந்தயத்தில் வர்ற டார்க் கலரில் வருமே அந்த மாதிரி. நீங்கள் மென்ஷன் பண்ணுறதுனா இந்த மாதிரி ஆரஞ்சில் டார்க்குன்னு சொன்னீங்கன்னா நம்ம தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா நான் கொடுப்பேன் நான். இது பாருங்க, மயில் ப்ளூங்க. இது வந்து மயில் ப்ளூ, ரொம்ப நல்லா இருக்குதுங்க.
இது பாருங்கள், இது வந்து நம்ம அந்த மணி கூட போடுறதுக்குலாம் ரொம்ப நல்லாயிருக்கும். டிரான்ஸ்பரண்ட் ஒயிட்டாக இருக்கிறது இது. ஒயிட்டில் டிரான்ஸ்பரண்ட் ஒயிட்டுங்க. இது பாருங்கள், கிளி பச்சை கலர், பீகாக் க்ரீனுங்க. ரொம்ப நல்லா இருக்குதுங்க. ஒயர்ஸ் எல்லாம் நல்லாயிருக்கும், நீங்கள் போடுங்க. இது வந்து டார்க் ப்ளூ, என்ன நல்லா இருக்குது பாருங்கள். பெப்சி ப்ளூ சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த ப்ளூ இது. நிறைய பேர் விற்கிறாங்க, அது மாதிரி இருக்கும். வேறு ரொம்ப நல்லா இருக்குது பாருங்கள். நீங்கள் இதிலெல்லாம் கூட போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். கிளாஸ் ஒயருங்க, எல்லாமே எல்லாமே கிளாஸ் ஒயர் தான். இது வந்து சாண்டல், இதுதான் சாண்டலு. இது வந்து லைட் சாண்டல். இது ரெண்டுத்துக்கும் கிட்ட கிட்ட காமிக்கிறேன் பாருங்கள். இது லைட் சாண்டல், இது வந்து சாண்டல். இது பாருங்கள், இது வந்து வாடாமல்லி கலர். இதுதான் வாடாமல்லி கலர். இது வந்து வைலட். இதிலெல்லாம் நியூ கலர்ஸ்ன்ட்டு போட்டிருக்கிறேன். உங்களுக்கு தேவைப்படுறத கலர்ஸை வந்து சூஸ் பண்ணி வாங்கிக்கோங்க. இது பாருங்கள், ரொம்ப அருமையான கலர் பாருங்கள். இதெல்லாம் வந்து டிஃப்ரெண்ட் கலரில் போட்டிருக்கிறேன். இதெல்லாம் கொஞ்சம் தான் இருக்கும் கலர்ஸில் இருக்கிறது. முன்னாடி வாங்குறவங்களுக்கு தான் கிடைக்கும் போல் இருக்குது. ஃபஸ்ட் டைம் போட்டது எல்லாமே காலின்றதுனால இதை மறுபடியும் நான் இது பண்ணியிருக்கிறேன். இதில் வந்து இந்த மாதிரி கலர்ஸ்லாம் மறுபடியும் நான் போட்டிருக்கிறேங்க. கஸ்டமர் கேட்பீங்க அப்படின்றதுக்காக நான் போட்டிருக்கிறேன். இதெல்லாம் இந்த மாதிரி கலர்ஸ் எல்லாம் வேறு எங்கேயும் கிடைக்காதுங்க. இந்த இப்போ வீடியோ தெரியுது பார்த்திங்களா, இந்த மாதிரி இருக்கும் இந்த கலர். இதில் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக நம்ம போட்டிருக்கிறோம். இதெல்லாம் டிஃப்ரெண்ட் கலர். இன்னொன்று காமிக்கிறேன் பாருங்கள். இது இன்னும் அழகாக இருக்கும். இது ரொம்ப ரெட்டெல்லாம் கிடையாதுங்க. இது இந்த பேபி ரோஸ் வருது, அது ரெட் ரோஸ் வருது பார்த்திங்களா, அந்த மாதிரி காம்பினேஷனில் வரும். இது வீடியோவில் எனக்கு ஒரு மாதிரி தெரியுது, இருங்க நான் அதுவே நல்லா இந்த மாதிரி இருக்கும். இப்போ இருக்குது பார்த்திங்களா, இந்த மாதிரி இருக்கும். இது வேறு பாருங்கள், கிட்ட வந்தால் ரெட் ஆகிடுது பாருங்கள். இப்படி இந்த மாதிரி பேபி ரோஸ் இந்த பாருங்கள் வந்து வந்து போகுது. இந்த கலரில் இருக்கோங்க பேபி ரோஸ். வீடியோலேயே வந்து ஒரு மாதிரி லைட்டாக டார்க்காக வருது எனக்கு. சரியா இது இப்போ தெரியுது பாருங்கள், இந்த மாதிரி கலரில் இருக்கும். ரெட்டுக்கும் அதுக்கும் ரொம்ப வித்தியாசம் இருக்கும் பாருங்கள். சரிங்களா? இது வந்து பேபி ரோஸ் மாதிரி இருக்கும். இது வந்து ரெட்டு, டார்க் ரெட்டு. இதில் இன்னும் ரெண்டு கலர் இருக்குது இருங்க. இது வந்து பிங்க்கு பாருங்கள். பிங்க்குன்னா ரொம்ப நல்ல ஒரு பிங்க்கு. இது கிளாஸ் ஒயர்லலாம் இந்த மாதிரி கிடைக்காதுங்க, வேறு எந்த கிளாஸ் ஒயர்லேயும் கிடைக்கல. அதனால் நான் இதில் போட்டிருக்கிறேன். நான் ஒயர்ஸும் நல்லா இருக்குது, பின்னிருக்கிறேன் நான். இது வந்து மைல் க்ரீன்.
இதில் ஒரு 23 கலரும் என்னவோ இருக்கிற மாதிரி இது. இந்த கலர்ஸ் எல்லாமே நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. தேவைப்படுறவங்க வாங்கிக்கலாம். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வந்து வாங்கிக்கோங்க. நம்ம வீடியோவில் இருக்கிறதே காமிச்சு கேட்டிங்கன்னா மட்டும்தான் நம்மக்கிட்ட கிடைக்குங்க. அதர் வீடியோஸ் எதனா இருந்து காமிச்சிங்கன்னா நம்மக்கிட்ட கிடைக்காது. அதெல்லாம் நம்மளால் அரேஞ்ச் பண்ணி தர முடியாது. நம்மக்கிட்ட இருக்கிற ஒயர்ஸை தான் நம்மளால் கொடுக்க முடியும். சரிங்களா? நான் வந்து இதை வந்து ஒயர் கூட பின்னுற சகோதரிகளுக்காக இதை நான் இது பண்ணியிருக்கிறேன். நீங்கள் வந்து போட்டு நல்லா போடணுன்றதுக்காக இந்த ஒயர்ஸ் எல்லாம் நான் இது பண்ணியிருக்கிறேன். நிறைய கிளாஸ் ஒயர்லெல்லாம் இது பேக்ஸ் கேட்குறாங்க இல்லைங்களா, அவங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி கிளாஸ் ஒயரில் நம்ம கொடுத்தோம்னா ரொம்ப நல்லா இருக்கும். கூடைங்களும் நல்லாயிருக்கும். ரொம்ப நல்லா இருக்குது பாருங்கள், நல்லா இருக்குது. கிளாஸ் ஒயர் நல்லா இருக்குது. எனக்கு அறுக்கலைங்க, ரொம்ப நல்லா இருக்குது. தேவைப்படுறவங்க வாங்கிக்கலாம். இதில் பாருங்கள் எத்தனை கலர் இருக்குதுன்னு. 4, 8, 12, 17, 20, 25 கலர் இருக்குதுங்க. டோட்டலாக 25 கலர் இருக்குது. இல்லை இதில் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வந்து நீங்கள் வாங்கிக்கலாம். ரொம்ப நல்லா இருக்குது இது பாருங்கள். இதெல்லாம் கொரியர் போடுறதுக்காக நான் வச்சுருக்கிறேன், பார்சல் போடுறதுக்காக. அது டைம் இப்போ நேற்றெல்லாம் லீவ் இல்லைங்களா, இன்றைக்கி எல்லாேருக்கும் கொரியர் போடணும், அதுக்காக பேக் பண்ணி வச்சுருக்கிறேன். இது பாருங்கள், இந்த மாதிரி ஒயர்ஸ் எல்லாம் தேவைப்பட்டுச்சுன்னா நம்மக்கிட்ட வாங்கிக்கோங்க. ரேட்டு கேட்குறவங்க வந்து வாட்ஸ்அப்பில் வந்து கேட்டுட்டு கேட்டுட்டு போயிடாதீங்க. வேணுன்றவங்க மட்டும் வாங்க. 100 பேர் வாட்ஸ்அப்பில் வரீங்க, அதில் 10 பேர் வாங்குவீங்க. சும்மா கேட்டு போகாதீங்க தயவுசெய்து. எங்களுக்கு ரொம்ப அதை வந்து சேட் பண்ணி சேட் பண்ணி டென்ஷன் ஆகுது எனக்கு ஒரு டைமில். சரிங்களா? ஒருத்தருக்கு பண்ணால் பரவாயில்ல, எல்லாேருக்கும் பண்ணணும். ஃபோட்டோஸ் நம்ம வந்து பணம் அனுப்புனவங்களுக்கு ஃபோட்டோ எடுத்து அனுப்பிச்சிட்டு அதுக்கப்புறமா பார்சல் இந்த மாதிரி பேக் பண்ணிவிட்டு, அதுக்கு இந்த மாதிரி பேக் பண்ணிவிட்டு அதை நம்ம வந்து கொரியர் போட்டுட்டு அதுக்கு ஒரு பில் அனுப்பிச்சிட்டு நமக்கு எல்லாமே நிறைய வேலைங்க இருக்குதுங்க. அதனால் வந்து இந்த மாதிரி நம்ம பார்சல் பண்ணுறது வந்து இந்த மாதிரி தான் பண்ணி அனுப்புவோம். நிறைய ஒயர்ஸ் எல்லாம் வந்து பார்சல் போட்டிருக்கிறேன், இன்னும் பேக் பண்ணணும். இதெல்லாம் வந்து தேவைப்படுறவங்க கேட்டு வாங்கிக்கோங்க. இதோட ரேட்டும் வந்து ரொம்ப அதிகமாகலாம் இல்லைங்க. சரிங்களா? வேணுன்றவங்க நம்ம வாட்ஸ்அப் நம்பரில் வந்து வாங்கிக்கலாம். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.